பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை.
வஞ்சினாபுரம் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய தாய்மார்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கடா? இரு இரு இரு, ஓடி
அகில இந்திய அளவிலே ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும். குறிப்பாக மோடியின் ஆட்சி 10 ஆண்டு காலம் அவலம் நிறைந்த ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியை தூக்கெறிய வேண்டும், இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமர வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் பெருமுயற்சி எடுத்து உருவாக்கி இருக்கிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.
இப்போ இறங்கி
அந்த இந்தியா கூட்டணியின் ஆதரவு பெற்ற வேட்பாளராக போட்டியிடக்கூடிய எனக்கு உங்கள் வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள், ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
சொந்தக்கார் சொந்தக்கார் அண்ணா
நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம்.
அவங்க ஊரு.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களி. பெரியோர்களே, தாய்மார்களே, பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், பானை பானை, நமது சின்னம் பானை, வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை.
ஏ என்ன என்ன மாலை போறேன் தலைவர்.